فريا کي اندر ٻه برگه ڏيکو ڏي ڏيڪو ڏيڪو ٿو ڪم ڏا ٻيهر نيڪو به ڏيو ڀاڳي ولو اها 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 ا சார் ஒரு பாட்டு போட்டு ரெண்டு பாட்டு போட்டுருக்காங்க படத்தில் முதல் பாடல் முல்லைப்பூவின் வாசம் அப்படின்னுட்டு இந்த பாட்டு கம்போஸ் பண்ணும்போது சொன்னார் கம்போஸ் பண்ணிவிட்டு சொல்கிறார் நான் வந்து இந்த ராகத்தில் இதுவரை நான் எந்த பாட்டையுமே கம்போஸ் பண்ணதில்லை இது ஒரு புது ராகம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னார் அப்புறம் அவரே பாட்டை எழுதினார் இந்த பாட்டு என்ன அப்படின்னா அங்க காலத்தில் வள்ளுவரும் வாசகம் காதல் வயப்பட்டது பின்பு கலவு பின்பு மணம் இதை வந்து நாங்கள் மாண்டேஜாக வந்து ஒரு போர்ஷன் உங்கள் ஷூட் இருக்கோம் இன்றைக்கி இந்த பாட்டு பாடிச்சிட்டுனா வள்ளுவர் இந்த பாட்டை நாங்கள் வெளியிடுறோம் ஆமாம் இன்னொரு பாட்டும் எழுதியிருக்கிறாரு அந்த பாட்டு எப்படி வேணும்னு கேட்டார் நான் கேட்டு செந்தூரை பூவை மாதிரி போட்டுக்கொடுங்க ஓ மயில் மாதிரி அப்படின்னாரு ஸோ அந்த பாட்டும் பிக்சரைஸ் பண்ணுவோம் வர தேதி இந்த பாட்டில் வெளியிடப்படும் அதுக்கப்புறம் சீக்கிரத்தில் இந்த படம் வந்து பொங்கல் ஹாலிடேஸ் பண்ணி அந்த படம் வந்து வெளியாகும் இவங்க தனலட்சுமி இவங்க தான் வாசிய வாசகியாக நினைக்கிறாங்க கேமராமேன் எட்வின் ஆமாம் அவர் இன்னைக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் வந்து இன்னைக்கு சூட் இந்த பாட்டுக்கு வருவது வந்திருக்கிறாரு அவர் தான் வள்ளுவர் மிஸ்டர் தலைச்சோழன் ஆமாம் ஸோ நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க நான் உங்கள் மீடியா பார்த்துட்டுருக்கேன் ரொம்ப அந்த படத்துக்கு போதுமான அளவு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் கேள்வியில் கேட்குறீங்களா அளவுக்கு உங்களுக்கு வருது ஆமாம் இதில் ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம் செம்பூர் ஜெயராஜ் ஸ்கிரிப்ட் வழி அதுதான் அந்த படத்தை தோக்க பள்ளி ஸ்கிரிப்ட் படியே வந்து எடுத்துருக்கோம் நாங்கள் ஆமாம் சார் எந்தளவுக்கு கம்ப்ளீட் எப்படி எந்தளவு கம்ப்ளீட் ஸோ டாக்கி போகிறது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு இன்னைக்கு இந்த பாட்டு முடிஞ்சு இன்னும் ஒரு பாட்டு மட்டும் இருக்குது அது படத்துக்கு ஏன்னா அவர் இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க ராஜா சார் ராஜா சார் முழு படத்தையும் பார்த்துட்டு முழு படத்தையும் பார்த்துட்டு தான் அந்த பாட்டுகளை போட்டுருக்காரு என்ன சொன்னால் பார்த்துட்டு பார்த்துட்டு அவரை நீங்கள் சந்திச்சிட்டீங்களா யாராவது சொல்லுவார் ஆ ஆமாம் அவருக்கு பிடிச்சாதான் மியூஸ்க்கே போடுவாரு ஆமா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆறாவது கொடுத்துருக்காரு ஆமா ஆமா குரம் சொல்லியிருக்காரு எதாச்சும் குரம் சொன்னார் அதில் முறை சொப்பம்பார்த்தை அவர் படமே பண்ண மாட்டார் போய் ஷூட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாரு குரம் சொல்லலை அவரு ஆமாம் எங்களும் கஷ்டமாக இருந்தது அவருக்கு அதாவது ஈஸியாக இருந்தது சார் நம்ம பொதுவாக ஃபிலிம் மேக்கிங் வந்து ஒரு நாற்பது வந்து டிபார்ட்மெண்ட் வந்து ஹேண்டில் பண்ணணும் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டால் தான் அந்த துறையில் பண்ண முடியும் ஆமாம் அது நமக்கு வேலை வேணும் இல்லை அவர் வந்து இசையோட ஒரு பெரிய ஒரு அரசர் அவர்கிட்ட இருந்து நம்ம அவர்கிட்ட போகும்போது அவர்கிட்ட கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கணும் அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது சார் இந்த வள்ளுவர் எல்லாரும் புரிக்கக்கூடிய வல்லுவராக இருப்பார் ஏன்னா இந்தியாவில் வல்லூருக்குன்னு பல கருத்துக்கள் இருக்குது இப்போ புதுசு புதுசாக வேறு இருக்குது அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லை அவர் அந்த அந்த குரல் அவருடைய சாட்சி எல்லாமே அதுக்கு வெளியில் நீங்கள் அவரை பற்றி பேச முடியாது இல்லை ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு இந்த குரலுக்குள்ளே இருந்து அவருடைய வாழ்க்கை அவருடைய தத்துவம் அவருடைய மொழி எல்லாமே எடுக்க முடியும் அதுக்கு வெளியில் அவரது எல்லாமே வந்து கற்பனை தானே ஆவி வல்லுவரா திராவிட வல்லுவரா திராவிடம்னா என்ன எல்லாரும் சொல்லியிருக்காங்க ஆவிங்கிறது மதம் திராவிடம்ங்கிறது வேறு நீங்கள் எதை சொல்ல வரீங்க அவர் மதத்தை பற்றி பேசுறீங்களா இசத்தை பற்றி பேசுறீங்களா

இப்போ கம்பன் எல்லாேருமே அவர்கிட்ட இருக்காங்க அதனால அதை நாம் படித்து புரிஞ்சுக்கணும் இது இந்த துறை வடிவமாக வரும்போது உலகம்பூரா சினிமாங்கிறது ஒரு மிக ஒரு பலமான ஒரு ஆயுதம் இந்த திருக்குறளுக்கு இன்னொரு பெரிய ட்ரிபியூட் அமையும் அதான் எங்கள் நோக்கம் இதுதான் வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த இந்த திருக்குறளுக்கு ஒட்டுமொத்தத்துன்னு சொல்ல வரல திருக்குறள் இன்னும் வந்து உலகம் பூரா அடியும் அதுக்கப்புறம் எல்லாம் படிப்பாங்க ஓ இதை எவ்வளோ சொல்லியிருக்கா அப்படின்னு அப்படின்னா நீங்கள் படிச்சின்னால் உங்களுக்கு அர்த்தம் தரும் நான் படித்தேன்னா எங்களுக்கு அர்த்தம் தரும் அவ்வளோ விசாமான ஒரு கடல் இப்போ வந்து நாங்கள் உடனடியே ரிலீஸ் பண்ண போகிறது வந்து ஆங்கில சப்ரைட்டில் விட வேல்டு போகும் அதுக்கப்புறம் பார்க்கணும் ஆமாம் படத்தோட செலவோட ப்ரொமோஷன் இல்லையே யாரு

கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் கரெக்டா உங்களுக்கு தெரியும் தானே அப்போ சீமான் சொல்ல கரெக்டாக அப்படின்றது இல்லை இல்லை சீமானோட கருத்தை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது இது வந்து நம்ம திருக்குறள் சம்பந்தமான இது அரசியல் மீட்டிங் தனியாக பண்ணுவோம் நம்ம ஆமாம் இல்லை நீங்கள் சொன்னனால என்ன திராவிடமா காவியான்னு கேட்டேன்னா திராவிட அரசியல் வரும் அவங்க வந்து சிலை வச்சதாக இருக்கும் ஏன்னா கலைஞர் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்ததாக இருக்கும் எல்லாமே பண்ணி எல்லாரும் இருக்கு எல்லாரும் பார்த்தோம்னா திருவள்ளுவர் மரியாதை தான் பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் திருவள்ளுவர் கொடுக்காது பெண்களை எப்படிலாம் பேசினாரு பெரியாருன்ற அதை பற்றி ரெண்டுக்கும் அந்த காலகட்டம் வேறு வேறு சார் அது ரெண்டாயிரம் வருஷம் வந்து காலகட்டம் பெண் சார்ந்த விஷயங்கள் நிறைய மாறி மாறி வந்திருக்கு இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேங்களுங்க நாங்கள் இப்போ இதுவரைக்கும் திருவள்ளுவர்லாம் வந்து சிலை வச்சுருக்காங்க ஓவியம் வரைஞ்சிருக்காங்க இந்த பெண் முதன்முறை ஆஃபீஸுக்கு வந்தாங்க வள்ளுவரை பற்றிய அவங்க போர்ஷன் அவங்க கொடுக்குறோம் அந்த கவரில் போட்டு கொடுக்குறாங்க அவங்க வாங்கி பார்த்துட்டு சொன்ன கருத்து வாசி எங்கன்னு கேட்டாங்க இதுதான் வந்து இந்திய பெண்ணுடைய முதல் பார்வை இவங்க சொன்னாங்கிறத சொல்ல வரல இந்திய பெண் வந்து அதை எப்படி பார்க்குறாங்க இவங்க வள்ளுவர் இருக்கார் வாசிக்கு இடம் இல்லையா

இந்த வேலை எடுத்தப்ப தான் பண்ண முடியும் இது வந்து அரசியலோ அதாவது இதில் அந்த மாதிரிலாம் பியூர் அந்த வேலை செய்கிறோம் ஏன்னா நோக்கம் ஒன்று பெருசாக இவ்வளோ போட்டுக்கொண்டு அதை எடுக்கணுங்கிறதுலாம் எங்களுக்கு கிடையாது மறுமுற போகணுங்கிறது அப்படின்னா என்ன வசூலாச்சு நாங்கள் பேச மாட்டோம் எத்தனை பேர் பார்த்தார்கள் சினிமாவில் ரெண்டு இருக்குது பத்து கோடி வசூலாச்சு நூறு கோடி வசூலாச்சு சினிமா வந்து வர்த்தகம் எத்தனை பேர் பார்த்து யாராவது சொல்லியிருக்காங்களா மீடியால இந்த படத்தை இத்தனை லட்சத்தை பாதாங்க பேச மாட்டாங்க பொதுவாக வந்து பார்த்தோம்னா சார் விவசாயிகளை பத்தி படம் எடுத்தா ஓடாது ஆனா நீங்க கமர்ஷியலா படம் எடுத்தா ஓடும் அது மாதிரி வந்து நீங்க வந்து மக்களுக்கு வடூரை பத்தி என்ன சொல்லணும்னு ரொம்ப ஒரு அறிவு சார்ந்த பண்றாங்க அது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட வீட்டு பண்ணுவாங்க நிச்சயம் அதாவது சார் திருக்குறள்ங்கிற பேர் இருக்குல்ல நீங்க தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நடிகருடைய கால்ஷீட்டுக்கு சமம் உண்மையா இல்லையா உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழன்னு தமிழ் பேசுகிறோம் அந்த படத்தை பார்ப்பானா இல்லையா இதை விட வேற என்ன பிராண்ட் இமேஜ் வேணும் ஆமாம் நாங்கள் எல்லாம் வந்து உண்மையாக உழைக்கிறதிருக்காரன் ரீச் ஆகுது செய்யும் ரெண்டரை மணி நேரம் படம் ஒரு திருக்குறளில் திருக்குறளை பற்றி பல்வேறு புத்தகங்கள் வந்து அது வந்து ஆமாம் நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா சில சேப்டர் அப்படின்னா பத்து குரலும் ஒரே ஒரு சேர்த்தா போடுறோம் ரெண்டு சாப்டர் ஒரே பொருளை தான் சொல்லணும் நம்ம எதை வந்து சினிமாவாக ஆக்க முடியுமோ இப்போ கலைஞர் பார்த்திங்க அப்படின்னா ஓவியமாக வந்து அதை கலந்துருக்கிறாரு சிலர் வந்து சிந்தரையாடு வந்திருக்காங்க நல்ல பேர் வடிவம் விச்சுவலை என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் சினிமாவை பண்ண முடியும் அவங்க வாழ்க்கை வரலாறு வாழ்க்கை வரலாறு இல்லை வரலாறு அவர் அதுக்குள்ள தருவெல்லாம் என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் படம் லொக்கேஷன் எங்களுக்கு வந்து இதில் ஒரு இது மூணாவது செட்டு இது இன்னும் ஒரு காட்டுக்குறை எடுத்தோம் ஓரக்களை காட்சியில் அதெல்லாம் ஒரு காட்டுக்குறை எடுத்தோம் ஆமாம் இது அந்த கீழே மொழி எடுக்கிறதால அந்த ஒரு டான்ஸ் கன்னியாகுமரியத்தில் கடைசியில் வருது நம்ம கடைசியில் படத்தோட கடைசியில் இந்த திருமுறை எப்படி பரவிருக்கு அப்படின்னு காட்டுக்குள்ள சேர் இந்த சீன மொழியில் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கிறாங்க ஏன்னா சீன மொழியில் இன்றைக்கி வந்து கா நிறையா இருக்குது இந்தியாவுக்கு நிகரான ஒரு பாப்புலேஷனும் அங்கேயே இருக்கிறாங்க அதே சமயத்தில் அதை வீட்டுக்குன்னா அந்த வானொலிகள்லாம் வந்து தமிழ் வானொலிகள்லாம் வச்சுருக்காங்க ஸோ அந்த மாரி அதுக்கான ரீச் பண்ணுறதுக்கு அடுத்த கட்டமாக கொண்டு போகணும் நம்ம முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டு இது வந்து ஒரே நாளையில் வந்து உலகம் ஒரு ஆயிரம் தேட்டரில் படம் போட்டு பண்ணணும்னு வேலை கிடையாது தமிழ்ல கொண்டு வரும் சப்ரேட்டியோட கொண்டு வரோம் ஓட்டிடியில் போகும் அப்புறம் வேறு மொழி இப்போ ஜெர்பனீஸ் மொழியில் போகும் அப்படி எல்லா மொழிகளையும் கொண்டு வரோம் நாங்கள் அந்த நோக்கம் வந்து எல்லா மொழியிலையும் கொண்டு வரோம் இருக்காங்க நம்ம நாகரிகம் வந்து இவ்வளவு ரிச்சான நாகரிகமாக ஒரு அறிவுரை ஒரு இலக்கியம் வந்து தமிழ் இருக்கா அப்படின்னு உலக மக்கள் தெரியணுமா இல்லையா ஆமாம் அதை படத்துக்கு லொக்கேஷன் லொக்கேஷன் அந்த கதைக்கு தேவையான லொக்கேஷனை செலக்ட் கம்ஃபர்டபுளாக பர்மிஷன் கிடைக்காது செட்டு போடணும் சார் இந்த படத்தில் பேசும்போது எல்லாருக்கும் கடினம் உண்டு நீங்கள் எங்கேருந்து குறைச்ச வந்தீங்க அந்த படம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க நீங்கள் செய்கிற வேலை தான் நானும் செய்கிறேன் ஒரு ஆட்டோக்காரர் செய்கிற வேலையை தான் நானும் செய்கிறேன் கஸ்டமர் கிடைக்கணும் வண்டி ஸ்டார்ட் ஆகணும் பெட்ரோல் போடணும் சிங்கனில் நிற்கணும் மேடு படுத்தி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உண்டு சினிமா மேக்கிங்லேயும் உண்டு சினிமாக்காரர் எந்த விதத்துலையும் எக்ஸ்க்ளூசிவான ஆளே கிடையாது நீங்கள் செய்கிற வேலை தான் நான் செய்கிறேன்

ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலலாம் நமக்கு பில்டிங்ஸ் இருக்காது மொபைல் ஃபோன்ஸ் இருக்காது எந்த டெக்னாலஜியும் இல்லை ஆனால் இப்போ அந்த விஷயம் நிறையவே இருக்குது பார்க்குற இடங்கள் இருக்கா பார்க்க இடங்களாக இருக்குது காலையில் மொபைல் ஃபோன்ஸாக இருக்குது நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு ஸோ அந்த காலத்துலலாம் நம்ம பிடிச்சவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி நம்ம வேகத்தோட வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும் அவங்கள நேருக்கு நேர் பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும் இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை சுத்தமாக எதுவுமே இல்லை அந்த திண்மை வச்ச வீடு அதெல்லாம் இந்த ஸ்டு மூலிமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக திருக்குறள் பற்றியே புரியுதல்

நிறையாவே திருக்குறள் வந்து நிறைய படிக்க சொன்னார் அதோட பொருள் எல்லாமே சொல்லி கொடுத்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நார்மலாக பேசுகிற தமிழுக்கும் இலக்கிய தமிழுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இதை கேரட்டை லுக் பண்ணுறத தாண்டி நான் டப்பிங் ரொம்பவே சேலஞ்சிங்காக பார்த்தேன் நான் சாருக்கு இதை சொல்லிட்டே இருந்தேன் ஏ வாய்ஸ் நல்லாயிருக்கேன் இல்லையான்னு தெரியல நிறையா செல்ஃப் டவுட் இருந்துச்சு பட் சார் வந்துட்டு இதை நீங்கள் பண்ணால் மட்டுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவரோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் மூலிமா சக்ஸஸ்ஃபுல்லாக

எத்தனை வருஷமா வளர்த்துருந்தீங்கன்னா ஒரிஜினலா இருக்கு அவர் வளர்த்து சொல்லியிருந்தாரா இல்லை நீங்களே இயல்பா இயல்பாக கொஞ்ச நாள் தான் வச்சிருந்தேன் அங்கேயே சொன்ன பொழுதே கொஞ்சம் கணக்கே கொஞ்சம் வருஷமா வச்சிருக்கேன் அப்புறம் அவங்க அந்த ஆர்டிஃபிஷியல் அவங்களுக்கு தானே இல்லாமல் போயிருக்க ஆர்டிஃபிஷியலாக இருக்கிஃபிஷலாக இயல்பாக இருக்க நீங்களே சொல்லி

இல்ல அந்த அவங்களுக்கு கேட்டால் கேள்விதான் புரிதல் படம் முடிஞ்சிருச்சு உங்களை டிராவல் பண்ணி திருக்குறள் பற்றியே உங்களுக்கான புரிதல் இப்ப எப்படி வாழ்க்கைக்கே பாக்கிறேன் மாரோட வாழ்க்கைக்கே அறந்தான் அடிக்கலாம் வாங்க வாங்க ಎಲ್ಲ <laughs> <laughs> <laughs>